பாருங்க, பெய்த மழை கொப்படி வெள்ளமண்டு. எந்த கடவுளே ஆண்டவா. Main road this way. சரி, வணக்கம் எல்லாருக்கும். ஆ, நீங்கள் எந்த ஊரம்மா? பவனாசா. போட்டு ஆடுது.
சொல்ல வேணாம்.
நேற்று சாப்பிட வந்த அதே உணவகத்துக்கு தான் வந்து நிற்கிறேன். வணக்கம். யாழ்ப்பாணத்து சுதன் வந்து இப்போ இது இந்தியாவில் மத் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற காசின்னு சொல்கிற ஊரில் நிற்கிறேன். சாப்பாடு கடைக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு யாரோட நிற்கிறேன்னு சொன்னால் பாருங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அண்ணா வந்து நிற்கிறார். அவரை எங்கே சந்திக்கிறான்னு சொன்னால் ஹோட்டலில் தான். அதை என்னட்டு நாங்கள் சந்திக்கிறாங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா இருக்கா உங்களோட?
ஆ ஸோ எனக்கு வந்து சுதனம் மொதல் ஃபஸ்ட்டே தெரியும். நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்திருக்கேன். நான் வந்து ஏற்கனவே வீடியோ பார்த்துருக்கேன். அப்புறம் எனக்கு ஸ்ரீலங்கன் அவர் பேசினதுக்கு அப்புறமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸ்ரீலங்கன் சொன்ன உடனே சுதன்னு சொன்ன உடனே ஜாஃப்னா சுதனான்னு நான் தான் கேட்டேன்.
இவ்வளோத்துல என்னன்னு சொன்னால் இவர் நான் இந்த ஹாஸ்டலில் தான் இவரும் இருந்திருக்கிறார் அந்தண்டு. ஆனால் எனக்கும் தெரியாது, ஒரு நாள் முழுக்க தெரியல.
ஒரு நாள் தெரில, ஒரு நாள் ஃபுல்லாக தெரியல.
அப்புறம் நான் எல்லாம் வீடியோ எடுத்து போட்டு வந்து ரங்குறேன், அவர் என்னோட கதைக்கிறார், நீங்கள் சுதன் தானே என்று. அப்போதான் என்ன அவரோ தமிழ் குரல் எங்கேயோ இவ்வளோ நாளும் கேட்கல தமிழ் குரல். திடீரென்று தமிழ் குரல் கேட்க அப்படியே மயிரெல்லாம் சிரிச்சு போட்டுது. சரி, சந்தோஷம் பண்ணிட்டு இவரோட இப்போ சாப்பிட வந்திருக்கோம். இப்படியே சாப்பிட்டுட்டு அங்கே சில கோவில் கோவில்கள் இருக்குதா போய் பார்க்க போகிறோம். சரி, என்ன மாதிரி இந்த உத்தரப்பிரதேசம் உங்களோட அனுபவம்? முதல் தரமோ?
ஆ முதல் டைம் உத்தரப்பிரதேஷ் Varanasi வந்திருக்கேன்.
ஆ ஆ
இங்கே இது வந்து ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல் ஆஃப் india அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ சாப்பாடு என்ன மாதிரி உங்களுக்கு?
ஸோ சாப்பாடு மட்டும் ரொம்ப நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க.
அது சரி சரி சரி. இடங்கள் அப்படி மனுஷர்கள் பழக்கம்
மனுஷங்கள் அதுதான், அது டிபெண்ட்ஸ் அப்பான் the people.
பரவாயில்லை, ஆனால் எல்லாரும் அப்படி இல்லை.
ஆ பாருங்க. ஆனால் இங்கே வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கும். இட்லி தோசை நீங்கள் ஆசைப்பட்டு சாப்பிடணுன்னா இரநூறுவா நூற்றம்பது ரூபா இருக்கும்.
அப்படியோ?
ஆமாம்,
ஓ, என்ன தோசை அதெல்லாம் விலை கூட, ஆனால் பிரியாணி விலை குறைவு இங்கே.
விலை குறைவு. ஆமாம்.
இங்கே இல்லை, ஆனால் சைவ கடை. தோசை வந்துடுது பாருங்க, தோசை. இந்த அன்னையோட இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இட்லி எப்படி இருக்கு இட்லி?
ஆ நம்ம ஊர் மாதிரி கிடையாது.
இங்கே பாருங்க. ஆ, நீங்கள் தான் தமிழ் மாதிரி கிடக்கு இங்கே.
இட்லி டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
ம், சாம்பாரே இனிக்கிறது வேட்டை
இந்த ஊர் அப்படி தான், நார்த் நார்த் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும்.
எப்படி இருக்குது?
டென்னுக்கு நான் ஃபோர் ரேங்கிங் கொடுப்பேன்.
தோசை அவ்வளோத்துக்கு இது இல்லை, ஆனால் ஒன்றும் செய்யலாம், பசிக்கு சாப்பிடலாம்.
ருசிக்கு சாப்பிட முடியாது.
ம், ஏதோ சமாளிப்போம்.
காசியான்னு சொல்கிற கோவில் பகுதியில் நிற்கிறேன். இங்கேருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் கோவிலுக்கு. மற்றது வந்து இங்கே தமிழாக்கள் ஒரு ஒரு மடம் மாதிரி ஒன்று இருக்குதாம். நாட்டு நாட்டுக்கோட்டை செட்டியார் மடம் கத்தினா விளங்கும் போல. இப்போ அந்த நாட்டுக்கோட்டை செட்டி அந்த செட்டியார் மடத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்படியே பார்த்தோம்டா அங்கே பாருங்க, அதில் வந்து தமிழ் பேரில் ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்கு பேர் என்னன்னு சொன்னால் ஸ்ரீ அன்னை அன்னபூரணா சேலைகள் ஃபேக்ட்ரி. இவையெல்லாம் தமிழாக்களும் தமிழாமா?
தமிழ் தான் தமிழ்.
எங்கே இருக்குது நாட்டுக்கோட்டை செட்டியார் மடம்?
இன்னும் இதே தான்.
என் நீ ஆ சரி, நீங்கள் எந்த ஊர்?
இன்னும் இங்கிட்டா இருக்கு, அந்த கேட் இருக்குல்ல.
தமிழ்நாட்டுல எந்த ஊருங்க?
தமிழ்நாடோ?
தமிழ்நாடு குற்றாலம்,
எந்த ஊர் தமிழ்நாட்டில்? குற்றா.
குற்றாலம். சரி சரி.
தென்காசி. தென்காசி மெட்ராஸா?
நாங்கள் இலங்கை.
இலங்கை.
நான் இவர் chennai, நான் இலங்கை. சுற்றி பார்க்க வந்திருக்கேன். நீங்கள் என்ன காசியை சுற்றி பார்க்க வந்தீங்களோ?
ஆமாம் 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 ஆமாம், காசியை சுற்றி பார்க்க
சரி, வணக்கம் எல்லாருக்கும்.
ஆளுகளை பார்த்து
என்ன காசியை பற்றி எதுவும் சொல்லுங்க.
kasi பார்க்க நல்லா இருக்கு.
ஆ,
எல்லா பக்கமும் பார்த்தா நல்லா இருக்கு.
இந்த இடம் இந்த இடம் இந்த மடம் என்ன மாதிரி?
இந்த இடமும் சூப்பராக இருக்கு. இந்த மடம் வந்து பட்டுக்கோட்டை செட்டியாரா?
ஆ, எத்தனை வருஷமா இருக்குது நாட்டுக்கோட்டை?
பட்டுக்கோட்டை செட்டியார். பட்டுக்கோட்டை செட்டியார், நாட்டுக்கோட்டை, நாட்டுக்கோட்டை செட்டியார்.
எ எத்தனை வருஷமா இருக்குது கிட்டத்தட்ட?
இதுலையா? இதில் குறைஞ்சது இது வந்து ஆயிரங்கால் வருஷம் இருக்கும்.
ஆஹா.
இப்போதைக்கு வந்து இப்போ ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஜனம் உட்காந்துருக்கு.
நாலு தலைமுறை ஆச்சம்.
ஆ, இங்கே வந்து தமிழாக்கள் மட்டுமோ எல்லாரும் வரலாம்?
தமிழ் எல்லா ஒரு ஜனமும் வருது. எல்லா மக்களும் வந்து இங்கே அமர்ந்து ஒரு வாரம் இருக்கு,
ஆ, நம்ம ஊரு
ஆ,
ஒரு வாரம் இருக்கு.
நம்ம ஊருக்காரங்க வச்சிருக்காங்க ரொம்ப வருஷமா.
ஆ, நம்ம ஊருக்காரங்க.
எங்கடையாக்கள்
நீங்க எத்தனை நாளாச்சு வந்தீங்க?
நாங்கள் அன்னைக்கு வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது.
பத்து நாள் ஆகுது, பத்து நாள் ஆகுது.
பத்து நாள்.
பத்து நாள்
எல்லாம்
இன்னும் அஞ்சு நாள் ஆகும் நாங்கள் போகிறோம்.
கோவிலுக்கு வந்தீங்களோ?
கோயிலுக்கு வந்து இப்படியே சுற்றி பார்க்க தான் வந்துடும்.
கேளுங்க, தமிழர்களோட முதல் கடவுள் இவர் தான், சரியா?
ஆ, விசாலாட்சி.
பரமேஸ்வரன் பார்வதியும் இந்த இதில் சிவன் இங்கே இருக்கிறார். அவருக்கு விசாலாட்சி, அன்னபூரணி,
சிவன் தான் சிறந்தது.
ஆஹா
அப்புறம் பைரவர், அனுமன் சாமி, இப்படி அஞ்சு சாமி இந்த ஊரில் இருக்கு, காசியில் இருக்கு.
ஆஹா ஆஹா.
இவங்க கயாங்கிற இடத்துல வந்து நம்ம மூத்தவ இறந்து போகிறாங்களா,
ஓ,
முன்னோர்கள் இறந்தவளுக்கு நம்ம திரி கொடுக்குறது,
அவங்களுக்கெல்லாம் திதி கொடுப்பாங்க.
திதி கொடுக்குறது.
திரி கொடுக்குறது அது ரொம்ப விசேஷம்.
அப்புறம் அலகாபாத்தில் வந்து பக்கத்தில் இருக்குது,
ஆஹா.
அது அது வந்து கங்கா,
அதில் மூணு ஆறு வரும், கங்கை, யமுனை,
கங்கை.
சரஸ்வதி, லட்சுமி மூணு பேரும் கலந்து
சரஸ்வதி. அதில் போய் போட்டில்
ஆ
அந்த தண்ணி.
போய் குளிப்போம்.
ஆ
அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வருவோம்.
ஆஹா.
இங்கே kasi ஆற்றுல குளித்து சிவனுக்கு அபிஷேகம் காசி.
kasi ஆறு.
ஆமாம், காசியில் இங்கே குளித்து சிவனுக்கு
ஆ, இப்போ வெள்ளம் போல நான் இப்போ வெள்ளம்.
ஆமாம், அப்புறம் சாயந்தரம்
ஆ,
குளிக்கலாம், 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 தீபம் விடலாம்.
சாயந்தரம் ஆர்த்தி எடுப்பாங்க.
நீங்கள் எத்தனை தரம் பாருங்க வருஷத்துக்கு இங்கே?
நாங்கள் இப்போ தான்
நாங்கள் இது மொதல் வருஷம் வந்துருக்கோம்.
முதல் தரம். இப்போ என்னத்துல?
அதாவது எங்களுடைய கடமைகள்லாம் முடிச்சாதான் இங்கே வரலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம்.
ஆ, அப்படியோ?
ஆஞ்சவன் தான் முடிஞ்சவன் தான் பேரம்பேத்தி இப்போ எடுத்தவ தான்
பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி
கடைசி. ஆ,
இல்லை,
பொம்மரை வீட்டில் வச்சுட்டு வரக்கூடாது, கடனை வச்சுட்டு வரக்கூடாதுங்க வந்து
அப்படியோ? அப்படி வந்தா என்ன என்ன
காசியில போய்
எங்க வீட்டுல அப்படிதான் சொன்னாங்க, இப்ப
நடக்கும்?
கிடையாது,
போற kasi
சொல்லுவாங்க.
ஆ
காசியில போய்
பெரிய ஆளுக்கு நமக்கு முன்னால்
எல்லாரும் போறாங்க,
நம்ம செஞ்ச
வந்தவங்க சொல்லுவாங்க.
தப்பு இல்லை போறதுக்கு.
ஆ
பாவத்தெல்லாம் கரைச்சி கடைசி காலத்துல
தப்பு இல்லை, போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யக்கூடாது.
ஏ முன்ன உள்ள காலத்துல அப்படித்தான் வருவாங்க.
என்ன செய்யலாம்னா
ஆ
எல்லாம் முடிச்சுட்டு வந்து இதுக்கு முன்ன உள்ள காலத்துல போவே முடியாத அளவுல இங்கேயே ஆத்மா வந்தவங்க போனாலும் உண்டு,
இந்த இதை மட்டும் செய்யக்கூடாது. அம்மா அப்பா இருக்குங்களா, அப்போ ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஆ
இங்கே இருந்து ஆ
அந்த காலத்துல ஆயிரம் தலைக்கட்டுக்கு முன்னால.
கோயம்புத்தூர்
இப்ப அப்படி கிடையாது.
இல்லாம ரயில்ல இல்லாம
இப்ப இம்புடி முடி பிள்ளைகளெல்லாம் கூட்டிக்கிட்டு வாராக போறாங்க.
எங்க எங்க பொண்ணு கோயம்புத்தூர் தான் இருக்கு.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குழந்தைகளோட வந்து சும்மா சுற்றுலாத்தலம் மாதிரி.
குழந்தைகளோட சுற்றுலா இருப்பேன்னு போயிட்டு சந்தோஷம் வந்துட்டு சந்தோஷமா போறாங்க.
பொண்ணு கட்டி கொடுத்துருக்கோம் அங்கே. டிவிஎஸ் டிவிஎஸ்
எல்லா மக்களும் நல்லபடியா மன
அதை பத்தி
நகர்.
திருப்தியா போகும்.
பிரச்சனையே இல்லை.
ஆ நான் இலங்கை, Sri Lanka.
நான் நாங்க இப்பதான் வந்திருக்கோம்.
பேர் துறை.
இந்த வட்டம் தான் முத தரம் வந்திருக்கோம்.
நீங்க எந்த இடம்?
தமிழர்களுக்கு எப்படி kasi தெரியும்?
நான்
விலங்குல
உள்ள தமிழர்களுக்கு எப்படி kasi தெரியாது?
எது
kasi தெரியாத இருக்காங்க.
kasi வந்திருக்கிறோம்,
துறை துறை
டிவிஎஸ் நகர் தெரியும்.
குறைவு இங்கே வர்றது.
கூட கொஞ்சம் தள்ளி
இலங்கையில் இருக்கிறார்கள். நான்
ஆ தள்ளி.
தள்ளி தள்ளினா
நான் யாழ்ப்பாணம்,
எத்தனை கிலோமீட்டர்?
பத்து பதினஞ்சு
யாழ்ப்பாணம் ராமேஸ்வரம், அது
ஆ அவ்வளோ.
அவ்வளோதான்.
ராமேஸ்வர பக்கமா
இலங்கை இலங்கை சொல்லான்னு சொல்லான்னு சொல்லுவோமா?
இலங்கை.
சிலோன்
சிலோன் சிலோன்
நீங்க
எங்க மா எங்க மாமனார்லாம் அங்கே இருக்காங்க சொந்தக்காரங்க.
அப்ப கல்யாணம் பண்ணாங்கயோ?
ஆ
கல்யாணம் முடிச்சு வந்து இங்கே வந்துட்டாங்க.
இங்கே வந்துட்டாங்க.
இன்னும் இருக்காங்க சொந்தக்காரங்க.
இங்கேயோ? ஆ
ஆனா இப்ப லெட்ரு போன் எதுவும் கிடையாது.
ஆ ஒன்றும் தெரியாது.
ஆ தெரியாது.
போய் பார்க்கலாம் இருக்கா கப்பல்ல?
கப்பல் ஒன்று
இல்ல அங்க இருந்து வந்தாங்க வந்தாங்க வாங்கி நான் தம்பியெல்லாம் வந்த
அவங்க வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க.
இப்ப நீங்க இப்பதான் வந்திருக்கீங்களா?
ஓ முதல் தரம்
முத தரம் சுத்தி பார்க்க வந்திருக்கிய.
சுற்றி பார்க்க வந்து நாங்கள் என்ன மாதிரியாண்டு.
அங்க வந்து தங்கலாம்.
ஆட்டோக்கு ஆட்டோக்கு நூறு ரூபா கொடுத்தா
இது கடைசி
ஆ
சுற்றி ஒன்று கொடுத்துருவான்.
அஞ்சு கோயில் காமிப்பான்.
இலங்கையில் ஆட்டோவுக்கு
ஆட்டோக்கு நூறு ரூபா.
அவன் கொடுப்பான் நானூறு முந்நூறுமா, நாங்கள் நூறுரூவா தான் தருவோம்.
நீங்க நூறு ரூபா.
ஏழு கோயில் பார்க்கணும்னு சொல்லணும்.
ஆ
அப்புறம் சுற்றி காட்டிடுவான், அவனே காட்டிடுவான்.
ராமேஸ்வரத்துல ராமேஸ்வரத்துல இங்கயா?
இங்க
இங்கேயோ?
ராமேஸ்வரத்துலயும் அதே மாதிரி தான்.
இங்க ஏழு கோயில் அஞ்சு கோயில்.
நூறு நூத்தம்பது ரூபா கொடுத்தா போயிருக்கேன்.
ஆனா ஆட்டோ இதுக்குள்ளுக்கு வராதண்டவ.
ராமேஸ்வரம் வந்திருக்கேன்.
இன்னைக்கு ஏதோ பிரச்சனையா?
அப்துல் கலாம் வீடு கோயில்
இன்னைக்கு ஏதோ பிரச்சனை, அதனால ஒரு கொடல.
ஆ நேற்றும் வரையில என்ன நேற்று
நேத்து வந்தது, நேத்து வந்தது. இன்னைக்கு தான் ஏதோ பிரச்சனை.
இன்னைக்கு ஆட்டோ வரல.
அதை அடைச்சி வச்சிருக்கிறேன்.
ஆஹ் அதான் இன்னைக்கு போவாதான்.
இன்னைக்கு
ஏதோ அங்க பிரச்சனை நடக்கும்.
இன்னைக்கு வேற எதையும் சொல்லி இருந்தா பார்த்துட்டு நாளை
ஆஹ்
இந்த இங்கே தங்கலாம்.
அப்ப தங்குங்க
இங்க தங்க இங்க எல்லா மக்களையும் பார்க்கலாம்.
இந்த ரூம்ல தங்கலாம்.
விசாலாட்சி அம்மன் வந்தா அது என்ன மாதிரி? அது தமிழாக்கள கோயிலோ?
இப்போ இப்போ நம்ம அன்னபூரணி இப்போ சாப்பிட போனோம். அங்க
அண்ணா இங்கேயோ?
கோயிலுக்கு பின்னாடி
பின்னாடி பின்னாடி சாப்பிட
இது பின்னால். சரி சரி,
ஃப்ரீ சாப்பாடு
அங்கதான் அன்னபூரணி இருக்கு.
மத்தியானம் மத்தியானம் ஒரு மணிக்கு
அங்கதான் ஒரு
ஒரு மணிக்கு மேலே நாலு மணி வரை.
ஆ நேற்று போனேன் போயிடும் போனேன்.
ஆ நான்
கூட்டம்
விசாலாட்சி அங்கதான்
நாங்கள் ஒரு மணிக்கு போனால் சாப்பிடலாம் அங்கே.
சரியான கூட்டம்.
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இப்ப சாப்பிடலாம்.
இங்கேயும் இருக்கோ?
டோக்கன் தருவாங்க.
இங்க வந்து காசு,
டோக்கன்லாம் கிடையாது, ஒன்றும்
ஆ
அங்க வந்து ஓசு.
கிடையாது.
நான் போன டோக்கன் தந்தாங்க.
ஆ அது சரி. எது நல்லா இருக்கு?
Free token free token
இது கொஞ்சம் நல்லா இருக்கு. துட்டு போகுதுல, அது நல்லா இருக்கு.
அது கோயில் ரோடு வரையில.
ஆ
சாப்பாடுலாம் நல்லா இருக்கு.
அது பரவாயில்லாம இருக்கும்.
கோயிலுக்கு பின்னாடி அப்படியே.
இது நல்லா இருக்கும். துட்டு தொண்ணூறு ரூபா இருக்கும்.
ஆ சரி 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 சரியா, நன்றி அம்மா.
மத்தியானம் தொண்ணூறு.
ஆ சந்திப்போம் ஐயா.
சரிங்க
எல்லாரும் ஒண்டா வந்தீங்களோ? சரியா, வாரோம்.
சரி.
இஞ்சால எல்லாம் தமிழ் என்ன இது? ஆனால் பார்த்தீங்களோ அதுக்கும் இதுக்கும் ம் வேணி இதான் தமிழ் கடைகள்.
ஒவ்வொரு மிக்ஸ்டா இருக்கும். இங்க பாருங்க வேணி பத்து இருக்கு. அங்க பாருங்க அண்ணா.
ஸ்ரீ kasi டூவர்ஸ். என்ன ஒரு வித்தியாசம்ண்டா அங்கே அதுக்கும் இதுக்கும் இந்தியாவில பக்கம் வந்த உடனே இந்த துப்புரவை பார்த்தீங்களே
இல்ல அப்பவும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
இருக்குது, ஆனால் குறைவு.
கொஞ்சம் இடம் கம்மியா இருக்கு. இங்க பாருங்க அண்ணா போன்.
இதுதான் ஸ்ரீ not kasi Nattukottai நகர சத்திரம். பாருங்க, தமிழாக்களோட ஒரு மண்டபம் மடம். போய் பார்ப்போமே.
ஆ ஓ போலாம் கேட்கலாம்.
உள்ள உள்ள போய் பார்க்கலாம் ஐயா.
அவங்க
இப்போ நாட்டுக்கோட்டை செட்டியார் மடத்துக்கு வந்து நிற்கிறேன் பாருங்கோ. பிஞ்சால வந்து நிற்கிறோம். இங்கெல்லாம் படுத்திருக்கிறேன் பாருங்கோ ஆக்கள். காலை டிஃபன் எழுபது ரூபா, காலை சாப்பாடு. மதிய சாப்பாடு தொண்ணூறுரூவா, இரவு வந்து எழுபது ரூபா. ஒவ்வொரு ஒரு விலைகளுக்கு இருக்குது, நேரங்களுக்கு இருக்குது.
அம்மா தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம்,
ஆ
நான் எந்த ஊரு?
கோயம்புத்தூர்.
நீ நீங்கள் எந்த ஊரம்மா?
கோயம்புத்தூர்.
ஓ, எனக்கு பவனாசம், தமிழ் திருநெல்வேலி பவனாசம்.
பவனாசம்.
நாங்கள் நாட்டுக்கோட்டை செட்டின்னு சொல்லி சரி நம்ம பார்க்கணும்.
ஆமாம், ரூம் போட்டாச்சா?
இருங்க கதைப்போம்.
ரூம் போல நாங்கள் சும்மா பார்க்க வந்தோம். வேற பக்கம் தங்கியிருக்கோம்.
ரூம் போடல, சும்மா பார்க்க வந்தேன் நாங்கள். உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் காந்திமதி.
நீங்கள் இங்கேயே தங்குறீங்க?
விகே புரம். நாங்கள் அங்கே தங்கியிருக்கோம். ரூம் இல்லைன்ட்டார். லாக்கர் பீரோ கொடுத்தாரு.
ஆ
ஒரு பீரோவுக்கு எட்டு நாளைக்கு நாங்கள் ஒரு ஐநூறுரூவாயோ எவ்வளோ போட்டார்.
ஆ எட்டு நாளைக்கு அஞ்சூறுரூவா.
எட் எட்டு நாளைக்கு நாங்கள் நாலு பேர்.
எட்டு நாளைக்கு பீரோவுக்கு அஞ்சூறுரூவா.
பீரோ ஆமாப்பா,
ஆ இப்போ இங்கே தங்குறதுக்கு?
நாலு பேர்த்துக்கு ஐநூறு
கொடுத்துக்கிட்டு இங்கே ஒரு ஆளுக்கு ஐநூறு. பீரோவில் வச்சுக்கிட்டு படுத்துக்கலாம், எங்கே இருந்தாலும் படுத்துக்கலாம்.
ஆஹா.
சத்திரம் மாதிரி.
சத்திரம் தான்.
இங்கே என்ன மாதிரி இந்த விலைவாசி? இப்போ ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு எவ்வளவு? அன்னதானத்துக்கு காசோ இல்லாட்டி?
கா அன்னதானம் போடணும்னா நம்ம போடலாம். ஐம்பது அவங்க சாப்பாடு கொடுப்பாங்க. நூறுரூவா மத்தியானம், காலையில் எழுபது ரூபா.
நூறுரூவா. ஆஹா ஆ ஆஹா
மாடியில் இருக்காங்க ஆஃபீஸு. ரூம் போடலாம், புக் பண்ணணும்.
ஆ புக் பண்ணணும்.
ம்
இப்போ அதுக்கு தனித்தனி ரூமுகளும் கொடுப்பீனமோ?
ரூம்பு தனித்தனியாக அங்கே இருக்குது. உள்ள வரைக்கும் நிறைய மாடு எல்லா பக்கமும் இருக்குது.
ஓ, இப்படி ரூமுகளுக்கு எவ்வளோ காசு?
ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா.
ரூமுக்கு பரவாயில்லைண்ணே.
ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா.
இங்கே வந்து ஃப்ரீ. இது லாக்கருக்கு
இதில் எல்லாம் லாக்கர்லாம் துட்டு. இது வந்து காமமாக படுத்துக்கலாம், அங்கேயும் படுத்துக்கலாம். தரவாணி
இந்த ரூமுக்கு ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு, பரவாயில்லையேண்ணே.
அப்படிதான் நினைக்கேன். பரவாயில்ல.
ஆ ஐம்பது நூறு டிஃப்ரெண்ட்
அப்படித்தான் இருக்கு.
நூறு சா ஆ சின்ன ரூம்
இருக்கும். சின்ன சின்ன ரூமு.
பாத்ரூம் அதுகளெல்லாம் பொது பொதுவாக.
இருக்குது, பாத்ரூம் இங்கே இருக்குது எல்லாத்துக்கும். அங்கே வேறு இருக்குது. எல்லா பக்கமும் உண்டு பாத்ரூம், எல்லா பக்கமும் உண்டு.
ஆ தமிழாக்கள் மட்டுமா இங்கே வந்திருப்பினோம்?
ஆ
எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
இல்லை,
எல்லாத்துக்கும்
தமிழ்நாடுன்னு ஒன்று.
அப்படியேன்னு இல்லை,
எல்லோரும் யாருனாலும் புக் பண்ணணும் முதலையே. திடீர்னு வந்து ரூமு தானே இல்லைன்ட்டுப்போம்.
அப்படி இல்லை.
நீங்கள் மூணு மாதத்துக்கு முந்தி ஐயா நாங்கள் வாரோம், எங்களுக்கு ரூமு வேணும்,
ஐயோ அப்படியோ?
அட்வான்ஸ் புக்கிங் பண்ணாதானே, இல்லை
அஞ்சு பேர் வாரோன்னா தான் புக்
ரூம்
ஃபுல் ஆயிடுச்சுன்னா
கிடைக்கும். இல்லைன்னா ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
எப்போனாலும்
அப்படின்றா தான் ரூம் கிடைக்கும்.
ஃபுல் பிஸி.
ரூமு கிடைக்கும், இல்லாட்டி தரமாட்டாங்க.
ஆ அந்த என்னென்னா இப்போ நாங்கள் மூணு மாதத்துக்கு பிறகு வர போகிறோம்னா நாங்கள் மூணு மாதத்துக்கு முதல் புக் பண்ணினா இடையே ஆ ஆ ம்
டிக்கெட் புக் பண்ணையில இங்கேயும் பண்ணிடணும். டிக்கெட்டு புக் பண்ணணும்ல. காசுக்கு நேற்று எடுத்து இன்னைக்கு வர முடியாதுல்ல.
Train ticket
நீ
train ticket book பண்ணி தானே வரோம்.
ஓ அதான்.
சும்மா
நீங்கள் நீங்கள் என்ன தனியாக வந்த நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து?
தமிழ்நாட்டில் நாங்கள் நாலு பேர் வந்திருக்கோம். நாங்கள் பத்து தடவை வந்திருக்கோம்.
ஆஹா.
பத்து டைம் வந்துட்டீங்களா?
ஆ பத்து தரம் பத்து தரம் காசிக்கு மட்டுமோ?
இதோட பத்தாவது தடவை வந்திருக்கோம். ஆமாம், kasi அங்கே எங்கே அலகாபாத்,
விசாலாட்சி. ஆ
கயா,
கயா, திருவே அலகாபாத் திருவே.
கயா கயான்றது புட்கயா.
புத் கயா, புத் பீகார்.
அங்கே என்ன இருக்குது?
அங்கே கயாவில் போய் தர்ப்பணம் பண்ணணும்.
ஆ ஆ
செத்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும். அது அலகாபாத் போட்டில் போய் எல்லா பக்கமும் பார்ப்போம் நல்லா.
ஆ
அலகாபாத்தில் என்ன ஃபேமஸுங்க?
அலகாபாத்தில் கோவில் இருக்குல்ல,
கோயில் இருக்கு.
கோவில். ஆ இந்த kasi
சங்கமம், திரிவேணி சங்கமம்,
ஆ சரஸ்வதி
திரு ஆ திரு
கங்கா யமுனா சரஸ்வதி அடியில் கங்கா யமுனா அப்படி தண்ணி நதி போகுது
கங்கா.
தண்ணி
இல்லை, நதி
ஆ மூணு
நதி
நதி மூணு நதி சங்கமமாக ஒன்று கூடும்,
மூணு ஜாயின் ஜாயின்
ஜாயிண்ட் ஆ ஒன்று சேர்ந்தா வரும்.
ஒன்று கூடும் சேர்ந்து அப்படி, அதான் சங்கமம்.
ஆ சங்கமம்.
அதுக்கு பேர் தான் சங்கமம்.
ஆ இந்த காசின்ற சிறப்பு என்ன மாதிரி அம்மா? kasi
kasi வந்து காசியில் வந்து சிறப்பு, மாடு முட்டாது, காக்கா கரையாது சொல்லுவாங்க ஐதீகம்.
ஆ
ஆ
நாய் காக்கா இருக்கு கரையாது,
காக்கா இல்லை, கத்தாது.
கத்தாது.
கத்தாது, நாய் குறைக்காது, பசு முட்டாது.
ஓ நான் பார்த்து பார்த்தா இல்லை, கத்தையில் உண்மைதான். ஆ
இப்போ பார்த்தீங்கல்ல.
அஞ்சு ஐதீகம்.
நே சண்டை பிடிச்சதா நான் குறைக்காம தான் சண்டை பிடிச்சது. நான் பார்த்து நான் நேற்று.
அதான் அஞ்சு ஐதீகம் உண்டு காசியினுடைய மகிமை.
ஆ
அஞ்சு
ஆ ஆ
சரிங்க சரி. நீ
kasi புண்ணியஸ்தலம் நல்லது.
ம்
நம்ம இறந்தவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணது, தர்ப்பணம் பண்ணது.
ஆ இப்போ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எத்தனை பேர் இங்கே அந்த காசியில் அந்த மோட்சமாக?
அம்மா அங்கே நிறைய பேர், அம்மா நிறைய இருக்கும், நமக்கு தெரியாது, அங்கெல்லாம் போனது கிடையாது, வர தெரியாது, ஏமாற்றிடுவாங்க. தமிழ் தெரியாது அவங்களுக்கு, ஹிந்தி தான் தெரியும்.
ஓ
நமக்கு தமிழ் தான் தெரியும், ஹிந்தி தெரியாது.
ஆ
இங்கே இதுன்னா ஏமாற்ற மாட்டாங்க.
ஆ
இது பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சா நம்
முத நீங்கள் முதல் தரம் இந்த உத்தரப்பிரதேசத்துக்கு வரைக்கும் எப்படி இருந்தது உங்களுக்கு? இந்த காசிக்கு தமிழ் தெரியாமல், ஹிந்தி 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 தெரியாமல்.
தமிழ் தெரியாமல் தமிழர் இருக்காங்க, ஹிந்தி தெரியாமல் தமிழர் இருக்காங்க.
ஆஹா ஆ
ஏய் பையா பொய் சொல்லாத, தமிழுக்கு தமிழ் கூட பேசுவான். நீங்கள் எந்த ஊரு அப்படிமா ஆட்சி பண்ணுவான், அத்துட்டு போயிடுவான்.
ஆ அது சரி.
சங்கிலியெல்லாம் போடக்கூடாது முந்தைய காலத்தில்.
இப்போ அப்படியோ? இப்போ கூட வேணாம் கொஞ்சம்
இப்போ வந்து விவரமாக ஆகிட்டாங்க. எங்கேனாலும் போலீஸ், உன்னை போலீஸில் மாட்டினா வா அப்படின்ட்டுருவான்.
போலீஸ் அப்படித்தானே ஏமாத்துவாங்க.
நாங்கள் ஆட்டோவில் வந்தோம், எங்களை தெரியாத இடத்துல கொண்டு போய் விட்டுட்டான்.
ஆ
உன்னை மாதிரி பையன், ஏ பையா பொய் சொல்லாத, இங்கே வா சார், என்னை எங்கே கொண்டு விட்டுட்டேன், எங்கே கொண்டு விடலை அப்படின்னு.
சந்தி சந்தி போலீஸ்.
அந்தால சுற்றி பார்க்க ரெண்டு
kasi சுற்றி பார்க்க வந்து நாங்கள்.
நல்லா சுற்றி பாருங்க.
அப் அப்போ
பேரும் தானே
ஆ ரெண்டு
தமிழ் நான் இலங்கையிலேருந்து வந்திருக்கிறேன்.
இலங்கை உட்காரு.
ஓ அப்போ இந்த kasi சம்மந்தமாக ஒரு அந்த ஒரு இது காணொலி என்று எடுப்போம் உண்டு. அந்த அம்மாவோட கதைச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆ சரி சரி.
காசியில் என்ன மகிமை, எப்படி இருக்கணும் அப்படின்னு
எல்லாம் கேட்டு இது பண்ணிக்கோங்க. எதுனாலும் கவனமாக வச்சுக்கோங்க, யாராவது அடிச்சுட்டு போயிடுவான்.
நீங்கள் நீங்கள் இங்கேயே இருக்கிறீங்க, வசிக்கிறீங்களா?
நாங்கள் நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் தான் வந்திருக்கோம்.
நாங்கள் வந்து நாலு நாள் கூட ரெண்டு நாள் இருக்கோம். ஆறு நாள் இருந்துட்டு திருநெல்வேலிக்கு போயிடுவோம்.
ஆ திருப்ப போடுவீங்க. ஆ சரி சரி.
ட்ரெயின் தான்.
ட்ரெயின்
ட்ரெயின் தான்.
ட்ரெயின் தான்.
தான் புக் பண்ணி புக் பண்ணி
ஆனால் எதுனாலும் சரி கவனமாக வச்சுக்கணும். இல்லை யாருனாலும் அடிச்சுட்டு போயிடுவான்.
அது சரி.
ஆமாம்.
பார்த்து வச்சுக்கணும். உங்கள் கேமரா வரைக்கும் சரி ஷூட் பண்ணிட்டு போயிடுவான்.
அதுதான் நான் சரியாக ஃபஸ்ட்டு இதாக தான் வந்தேன்.
எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆஃபீஸ் மேலே இருக்குது, எது வேணாலும் கேட்டுக்கலாம்.
ஆ அங்கே போகணும்.
கேட்டுக்கோங்க, வாங்கிக்கோங்க.
சரிங்க சரிங்க
சரியா?
சரி
சரிங்க சரிங்க
கவனமாக இருந்துக்கோங்க.
சரி
சரி சரிங்க.
சரியா?
ரொம்ப சந்தோஷம்.
பர்ஸ்
சரி
சரியா, நன்றி அம்மா.
பர்ஸ் வச்சு போயிடுவான்.
நன்றி நன்றியா.
சிவாய நம, சிவாய நம.
சரி சந்திப்போம்.
ஓகே ஓகே, கவனமாக போகும்.
கவனமாக போங்க. சரி
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க
சரி அம்மா.
நல்ல பழக்கமாக இருக்கணும்,
சரிங்க சரி.
சரியோ
நல்லா இருக்கணும், வாழ்ந்து காட்டணும்.
கட்டாயம்.
நாங்களாம் அப்படிதான், பொய் சொல்ல மாட்டாங்க. கலாம் கொஞ்சம் விவரம் எடுத்தோன்னா நீ பார்க்க மாட்ட, இறைவன் பார்ப்பான். நீ இப்போ தூக்கிட்டு வரேன்னு வச்சுக்கோ, நீ போ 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 போ, இறைவன் பார்த்துட்டு இருப்பான்.
ம்
நான் பார்க்க மாட்டேன், ஐயோ காணுமே அழுவேன். இறைவன் பார்ப்பான்.
அது
அதனால எதுவுமே செய்யக்கூடாது, பாடுபடணும், சாப்பிடணும், நல்லா இருக்கும், அவ்வளோதான். சரியாம்மா?
சரி ஆ நன்றியா.
சரிப்பா சரிப்பா.
நன்றி. ஆ ஆ இது ஒரு கோவில் மாதிரி, கோவில் மாதிரியே நான் உள்ளுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டது ஸ்தாபனம். இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. மேலே போகிறோம். என்னண்டா உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னவன், ஆனாலும் எடுத்துறாங்க தெரியும். இங்கே பாருங்க, ஸ்ரீ kasi டிராவல்ஸ் தமிழாக்கள்ல நான் எல்லாம்.
மேக்ஸிமம் வந்து
இது என்ன ஸ்ரீ அன்னபூர்ண அன்னபூர்ணா புடவை தொழிற்சாலை. இது எங்கே இருக்குது?
காலி ஹோ கயா.
என்ன
அன்னபூர்ணா ஃபேக்டரி
this one
देखिए, अन्नपूर्णा फैक्ट्री का देखिए, देखिए भाई, ठीक है।
இங்கே இருக்காமோ? அன்னபூர்ணா சாரி தொழிற்சாலை அங்கே இருக்குது.
ஏய்
அட இங்கே போய் பார்ப்போம் உள்ளுக்கு என்ன மாதிரியான சாரிகள். கடையில்லோ கடையில்லோ இது சாரி இல்லை.
ஃபேக்ட்ரி இல்லை,
இது என்னத்தில் செய்தது?
உள்ள போய் விசாரிப்போம்.
தமிழோ இவர்? தமிழோண்ணா நீங்கள்?
உள்ள வரலாமா?
என்ட்ரி
ये फैक्ट्री नहीं,
This is factory, this is product है इधर
ah
Banaras silks.
Banaras.
Varanasi. இது யார் இது?
मालिश cotton,
What's special? I mean என்ன இதுக்கு பிறகு
என்ன क्या स्पेशल भैया? जैसे सिल्क साड़ी
ये सिल्क बनारस का बनारसी साड़ी ज़्यादा स्पेशल है।
என்னத்தில் செய்தது?
क्यों मेड करे?
கியூ மேட்கல்.
मटेरियल क्या मटेरियल?
ये कॉटन है, ये कॉटन है, बनारसी
कॉटन।
எவ்வளவு என்ன விலை வரும் இது ப்ரைஸ்?
कॉटन है।
रेट क्या रेट?
इसका twelve hundred.
Thousand two hundred.
Thousand two hundred. Ah okay, அப்புறம் வருவோம். எங்கே இது? இங்கே வந்து எங்கே நல்ல இது செய் இங்கே இவேட்ட
Banaras silk sari का बहुत फेमस ना,
ये प्योर कॉटन है, बनारसी कॉटन है, बनारसी साड़ी तो
बनारसी
இங்கே பாருங்க, இது Varanasi Varanasi sari,
Banarasi silk sari,
this is cotton sari.
cotton sari.
cotton sari.
ठीक, कोई नहीं problem.
Okay, I will come back. Okay, இப்போ பார்த்தீங்களானே அந்த இங்கே இங்கே இது இந்த இடத்துக்குன்னு சொல்லியே தனித்துவமான ஒரு சாரி வகை இருந்துக்குதான் வர Varanasi சாரின்னு சொல்லி. அப்போ அதை பார்த்துருப்பீங்க. ஆயிரத்தி இருநூறுவா சொன்னவர் நூறு வீதம் பருத்தியில் செய்யப்பட்டதாம். பார்ப்போம், போய் கொண்டு வாங்கி கொண்டு போகிறோம். போக முடியுமாண்டா வாங்கி கொண்டு போவோம். மற்றது இனி இப்படியே வந்து எங்கே போகிறோம்?
Vishalatchi Amman கோயில்.
விசாலாட்சி அம்மன் சொல்லி அதுவும் வந்து தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு கிட்டத்தட்ட கோவில் தானாம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி வந்து.
இந்த மரத்தை பாருங்க எப்படி வளர்ந்துருக்கு வந்து பாருங்க. இந்த மரத்தை வெட்டாமல், இந்த அரச மரம் இருக்குதானே, இந்த அரச மரத்தை வெட்டாமல் அப்படியே பராமரிக்கணும். ஆனாலும் அந்த அரச மரம் பாருங்க, அந்த கட்டிடங்களுக்கு உள்ளுக்கு போயெல்லாம் வளர்ந்து நிற்குது அந்த கிளை. இங்கே நாயெல்லாம் காண கிடைக்கல, நாயல்ட இதுகள் இங்கே இங்கேயும் ஒரு புடவை கடை இருக்குது, விக்கி புடவை கடை.
இன்னொரு லாஜிக் இருக்கலாம்.
है वो गर्मी में आ गया है।
தமிழாக்களோ முட்டை பொரியல் எல்லாம் போட்டு விற்கணும். முட்டையோ சி தோசை
தோசை போண்டா வடை
உண்டு. தோடம்பழ பானம் பாருங்க, தோடம்பழ பானம். அப்படியே ஒன்று புளி Yo new new new
जो के देखे आप। New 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 या new
I want new one, new one.
yeah new one.
Sierra जैसा।
ice நை, பிளைன் பிளைன் சுகர் நை, ஐஸ் நை.
சீனி ஒன்றும் போடாதேங்கோ,
Already good.
அவங்களுக்கு சொன்னாதான் புரியாது.
சீனி போடாமல் அமர்த்துங்கோ.
नहीं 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 है,
ஆ சரி சரி,
वो ऑलरेडी स्वीट है।
குட். இதுக்கெல்லாம் என் கையை வைக்க மாட்டான்டா, கையை வைக்கிறான்.
भैया ये ऑरेंजेस का किधर का किधर स्टेट आए?
கிதர் ஸ்டேட், கிதர் state?
Andhra
Andhra, Andhra Sathukudi orange.
Andhra, Sathukudi, Andhra.
Andhra Madhya Pradesh.
ठीक है ठीक,
You Uttar Pradesh.
हाँ उत्तर प्रदेश से।
आपको इधर से Varanasi.
Ah okay.
नहीं आंध्रा से।
आप आप
அப்படி எங்கே நேராக இங்கே இந்த இதெல்லாம் தெரியுது மேசை இங்கே அங்கேயும் தெரியுது. நல்லா இருக்குது. சீனி ஒன்றுமே போடல, நல்ல சுவையாக இருக்குது. இதை வைக்க போகிறேன். அப்புறம் ஆட்டையை போட்டு கொண்டு போவேன் வச்சு போட்டுக்கணும். நன்றி.
मसाला
என்னென்ன கறந்துருக்குது? வா,
Varanasi silk sari,
silk sari, lassi, chapati, puri,
Varanasi silk sari, lassi, chapati, puri, chaat, pan masala.
puri, chaat, pan masala. Oh, pan மசாலானா என்ன?
मुसम्बी,
पान, हाँ
Okay okay okay.
Banarasi musambi famous.
Ah okay.
मुसम भाई, आपका नाम?
Akash Kumar Jaiswal
Akash Kumar.
Akash Kumar.
Jaiswal.
ठीक है,
Ah Akshay Kumar. Okay.
Instagram
Instagram Jaffna Suthan
कौन से चैनल से भैया?
follow Karan.
Follow कर दिया।
Okay.
YouTube में डाल दिया सेम आपका वीडियो का नेक्स्ट वीक आ रहे।
You only not girlfriend? No girlfriend?
No girl.
வாங்க போ. Okay bye. Okay you follow me. Yeah yeah. இதான் ஒரு சந்தி, பிரதான சந்தி, பிர பிரபல்யமான சந்தி. எங்கே இருக்கு?
இதெல்லாம் ஓல்டு பில்டிங்.
விஸ்வநாத். மற்றது எங்கே இருக்குது? இங்கே போய் கொண்டே இருப்பேன். ஆமாம்மா ஆமாம்மா.
உங்க குழந்தைகள் வரீங்க. ஹலோ. ஐயோ எவ்வளோ சனம் இந்த சின்ன ஒழுங்கேக்க சரியான சனம். விசாலாட்சி அம்மனுக்கு போகிறதுக்கு வந்திருக்கிறேன் போல. ஒரு சின்ன இடத்துக்கு நிறைய கோவில் என்ன? Here, how much? This price? Two thousand. This one? பாருங்க, ஒவ்வொரு ஒரு விலைகளுக்கு இருக்குது. Varanasi சில்க்குன்னு சொல்லி. Okay,
Banaras is famous for silk.
silk. Ah okay. Hand
Banaras silk saree. All are silk saree, handloom saree.
handloom handloom
Yes, you can see.
கையால் செய்யப்பட்டதாம் sorry.
This is cutting.
Ah cut.
This is cutting. It means this is handloom sarees.
Okay.
If you can see the sarees which is only plain.
Ah like plain.
See, no cutting are there.
Ah no cutting.
It means that this is power loom.
Machine. Power loom.
Yes.
Ah machine.
Machine. Power loom machine.
Ah
This is handloom. Different. And this is red saree.
oh
This is also handloom. You can see it from here.
okay.
You can touch and feel the quality.
பாருங்க அப்படி நிறைய இருக்கு.
All kind of mod- models.
Okay, when I come back I will. Okay, thank you.
Definitely. Come again.
Okay. அதில் பார்த்துருப்பீங்க சாரிகளை பற்றியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தவர். இதில் ஒரு சாமியார் ஒரு ஆள் இருக்கிறார். என்ன செய்கிறார்? அண்ணா வணக்கம். இங்கே நாங்கள் சின்ன பிள்ளையில விட்ட கப்பலை பா பாம்பு கேமரா கேமரா பாம்பு வேறுங்க போட்டு ஆடுது. ஐயோ பயப்படாம போயினோம். எவ்வளோ கொடுக்கலாம்?
ஐம்பது ரூபா.
கரே பாய்.
நான் இலங்கை, இவர் தமிழ்நாடு.
இலங்கையில இருந்து வர்றீங்களா?
ஓ, இலங்கையிலேருந்து சுற்றி பார்த்து வீடியோ எடுப்பாங்க வந்து.
சரி சரி. அப்படியா? சரி சரி.
ஓ, தமிழ்நாட்டில் எந்த இடம்?
தமிழ்நாட்டில் எங்கீங்க?
பழனி.
பழனியா?
பழனி ஆண்டவர் இருக்கார்ல.
நான் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா?
ஆமாம்.
சரி சரி.
ஸ்ரீ kasi விசாலாட்சி தேவி, இதெல்லாம் போகணும். இப்போ பார்க்கல தானே. இப்போ என்னது இங்கே கூடுதலாக வாராக்கள் தமிழாக்களாக தானே இருக்கணும் இருக்கணும்.
சாமி
இதெல்லாம் சிவலிங்கம்.
அவர் வந்து படம் பிடிப்பாரு.
அந்த ஒரு கோவில் அதில் பற்றி எடுக்கிறேன். எல்லாரும் பழனிலேருந்து வந்திருக்கிறோம். எத்தனை பேர் வந்த நீங்களா? எல்லாரும் பழனியிலேருந்து பதினோரு பேர்.
பதினோரு பேர். பதினோரு.
ரெயினோ பஸ்ஸோ
இது ஏர்போர்ட்ல இருந்து ஃப்ளைட்டில் வந்து இங்கே வந்து Varanasi யில்
ஃப்ளைட்டில்? ஆ, Varanasi யில் இறங்கினீங்க.
Palani to Coimbatore, Coimbatore to
இறங்கி வேனில் வந்தோம்.
ah, அப்படி வந்த நீங்கள்.
Mumbai, Mumbai to Varanasi.
இப்போ எத்தனை நாள் வ நிற்கிறீங்களா இங்கே?
அஞ்சு நாள்.
அஞ்சு நாள் போக விடுவீங்க அப்புறம்?
நாளைக்கு நைட் கிளம்பும்.
எல்லா இடமும் பார்த்த நீங்களா சுற்றி?
ஆ,
இல்லை இல்லை, காசி காஞ்சி காமாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி,
எல்லாம் மீனாட்சி.
காசியில் விசாலாட்சி, அவ்வளோதான்.
இங்கே விசாலாட்சி, kasi விசாலாட்சி.
நீங்கள் அடிக்கடி வருவீங்களோ? அடிக்க அடிக்கடியே இப்போ இப்போ முதல் தரமா இப்போ?
ஆ, வருவோம் வருவோம் வருவோம்.
ஆ
வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வருவோம். மாதத்துக்கு இங்கே எங்களை கூட்டிகிட்டு வந்தவர் மாதத்துக்கு பத்து தடவை வருவார்.
ஆ, அவையிலும் உங்களுடைய வந்தவ?
அவர் அங்கே இருக்காரு, ரூமில் இருக்கார்.
இல்லை இல்லை, இவையல் இவையிலெல்லாம் பழனியோ?
இவங்களும் இல்லை.
ஆ,
உங்கள் உங்கள் இதில் பொருளாதாரமெல்லாம் சீரடைஞ்சிருச்சா? ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருந்தீங்க இப்போ இலங்கையில்.
பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடா இப்போ இல்லை.
இப்போ இங்கே வந்தவங்களும் இங்கே இருந்துக்கிட்டாங்களே கேம்பு கேம்புக்கு.
ஆ, ஓ, இப்போ கொஞ்சம் பேர் வந்தவ.
உங்கள் ஆளுங்க கேம்பு கேம்புக்கு அங்கே வந்துட்டாங்களா?
ஆ, இல்லை இல்லை, அதில் கொஞ்சம் பேர் திரும்பி வந்துட்டோம் இலங்கைக்கு.
அப்படியா?
வந்துட்டுனா ஒரு கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் பேர் இருக்கு, நம்ம ஒரு பத்து வீதம் அப்படியே நாங்கள் இருக்கு. மலைக்குலையும் பிரசாதம். ஓ, மலை மலை மலை, கேமரா பேட்டரி பேட்டரி.
आ गए कि नहीं?
ஐயோ, பிரசாதம் தந்திருக்கிறோம். சக்கரை பொங்கலும் வேறு ஏதோமோ. கோவிலுக்கு வழியால் வந்துட்டோம். மழை பெய்யுது. எந்த குடையை காணையில் வேறு இடத்துல நான் விட்டுட்டேன். இப்போ நான் வாங்குவோன்னு பண்ண யோசிச்சேன், வாங்க மறந்துட்டேன். இனி போகிற வழியில் வாங்கி கொண்டு போக போகிறேன். இவர் வந்து இப்படி kasi கோவிலுக்கு போக போகிறேன். நான் வந்து அப்படியே என்னுடைய அறைக்கு போக போகிறேன். என்னடா கொஞ்சம் வேலையில் இருக்க, எடிட்டிங் வேலையில் போவோமோ? இப்படி குடையும் வாங்கி கொண்டு போவோம். இருக்கா அவைலபிள்? இங்கே பாருங்க, பெய்த மழை கொப்படி வெள்ளமண்டு. எந்த கடவுளே ஆண்டவா. Main road this way.
என்ற கடவுள் எவ்வளவு வெள்ளம் வந்து எல்லாம் பாருங்க. பெய்கிற மழைக்கு எப்படி தண்ணி வெள்ளம் ஓடுதுண்டு. குளம் தான் பாருங்க, இதே ஆறு மாதிரி ஓடுதுண்டா. என்ன வெள்ளம் மேலால ஏறி போ, மெயின் வெள்ளத்துக்கான நிலைவான். இங்க பாருங்க, மாடு கூட மழைக்கு ஒதுங்கி இருக்குது. நான் இப்ப அந்த கோயிலுக்கு போட்டு இஞ்சாலி பக்கம் பெறைக்க திடீர்னு மழை பெய்ய உங்களுக்கு அதையும் எடுத்து காட்டுறேன்.